ஓம் அமிர்தேஸ்வரி நமக. நம்ம எல்லாருக்குமே ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப கடவுள் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு சூப்பரான விஷயம் நடத்தி கொடுக்க போறாரு அப்படின்னா கண்டிப்பா ஒரு டெஸ்ட் இருக்கும். அந்த டெஸ்ட்ல நம்ம பாஸ் ஆகணும். கண்டிப்பா நம்ம ஈஸியா அது பாஸ் ஆகுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அதோடைய ஆன்சர் எல்லாமே நமக்கு தெரியும். ஆனா எதுல நம்ம வீக் ஆயிடுவோம் அப்படின்னா உணர்வு நிலையில வீக் ஆயிடுவோம். அந்த உணர்வு நிலையில வீக் ஆகாம, அந்த உணர்வு வீக் ஆனாலும் பரவாயில்ல, நான் அதை கிரிப்பா புடிப்பேன் அப்படின்னு உண்மைக்கு நீங்க வந்து தலை சாய்ச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய, நீங்க எதுக்கு ஆசைப்பட்டீங்களோ அதோட பெனிஃபிட்டை வந்து வாரி வாரி உங்களுக்கு வழங்குவாங்க. இது எல்லாருக்குமே அனுபவங்களா இருந்திருக்கும். இப்ப உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னா அதுக்கு முன்னாடி கண்டிப்பா டெஸ்ட் வரும். அந்த டெஸ்டுக்கான ஆன்சர் நமக்கு தெரியும். ஆனா அந்த டெஸ்டுக்கான உணர்வை மட்டும் நம்ம சமாளிச்சிடணும். இப்ப எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது, ஆபீஸ்ல வந்து ஒரு ப்ரமோஷன் கொடுக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் வருது. யாரோ உங்களை பத்தி தப்பா போய் சொல்லிட்டாங்க. ஆனா உங்களுக்கு ஆன்சர் தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா இந்த நேரத்துல நம்மளுக்கு ப்ரமோஷன் கிடைக்க போது, பொறுமையா ஹேண்டில் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியுது. ஆனா உங்களுடைய எமோஷன் என்ன பண்ணுது அப்படின்னா பழி வாங்கிடணும், இல்ல அவங்களை வந்து ஹர்ட் பண்ணிடணும், அதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையா ஆக்கிடணும்னு உங்க எமோஷன் ஃபீலிங்ஸ் வந்து சொல்லுது, கோபம் வந்து சொல்லுது. ஆனா அந்த டைம்ல உங்களுக்கு சொல்யூஷன் தெரியுது, அமைதியா இருந்தேன்னா உனக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைச்சிரும். ஆனா இந்த மாதிரியான எமோஷனல் ஃபீலிங்ஸ்க்கு நீ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதன் வழி போயிட்டேன்னா கிடைக்க வேண்டியது போயிடும். அப்ப இந்த மாதிரி டெஸ்ட்டுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஆன்சர் தெரியும் இல்லையா, அமைதியா இருந்தா கிடைக்கும்னு. அந்த ஆன்சர் தெரிஞ்சு அந்த உணர்வு நிலையை கட்டுப்படுத்தி அமைதியா இருந்துட்டோம்னா உங்களுக்கு ப்ரமோஷனும் கிடைச்சிரும். ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்றேன். இல்ல எனக்கு ப்ரமோஷன் கூட வேண்டாம், அந்த ஈகோக்காக எனக்கு ப்ரமோஷன் தேவையே கிடையாது, என்ன அப்படி சொல்லிட்டேன்ல உன்னை நான் மாட்டி விடாம விட மாட்டேன்னு அந்த ஃபீலிங்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு நீங்க வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க லைஃப்ல நீங்க வந்து இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்களை அனுபவிக்கவே முடியாம தோத்து போயிட்டீங்கன்னு அர்த்தமாயிடும். சோ அதனால எமோஷனல் ஃபீலிங்ஸை நம்ம கரெக்டா ஹேண்டில் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாமே கிடைச்சிரும். அந்த டெஸ்ட்லயும் பாஸ் ஆயிடுவோம். ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.